அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இன்று நாள் முழுவதும். நட்சத்திரம் சுவாதி பின்னிரவு மூன்று மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு விசாகம். நாமயோகம் சுபம் பின்னிரவு ஐந்து மணி வரை, பின்பு சுப்பிரம். கரணம் பவம் இன்று நாள் முழுவதும். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி ஒரு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் ரேவதி. நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் பூசம் நான்கு, சூரியன் பூசம் நான்கு, சந்திரன் சுவாதி ஒன்று, செவ்வாய் உத்திரம் இரண்டு, புதன் பூசம் நான்கு, குரு திருவாதிரை நான்கு, சுக்கிரன் திருவாதிரை ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி பூரம் நான்கு. குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது மாந்தி சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.